ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பசுமையான மஞ்சள் கிழங்கு போன்று இந்த வருடம் ஃபுல்லாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து பசுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டிட்டு இன்றைய விழாவை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லார் வீட்லேயும் தைப்பொங்கல் திருநாள் எப்படி போச்சு? நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நானுமே உங்கள் வீட்டு பொங்கலில் வந்து கலந்துக்கிறேன்.
இப்போ நம்ம வீட்
வீட்டில் Pongal celebration எப்படி பண்ணோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லாருமே எப்படி எல்லார் வீட்லேயும் ஒரு நாள் முன்னாடியே வந்து கரும்பு மஞ்சள் கிழங்கெல்லாம் வாங்கி வச்சுப்பீங்களோ அதே மாதிரி தான் நானுமே வந்து ஒரு நாள் முன்னாடியே போயிட்டு எல்லாமே வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா மத்தியானமே போயிட்டேன். ஏன்னா ஈவினிங் வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்தால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்க மார்க்கெட்டு, அதனால் மதியமே போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கே மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க, காலியாகவும் இருந்தது.
அதுக்கு நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா போகி காப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, போகி காப்பு வாங்கிட்டு வந்து வீட்டு வாசலில் வந்து அன்னைக்கு வந்து மதியம் தான் வச்சு விட்டேன்.
நீங்கள் வந்து
வந்து போகி காப்புலாம் வாங்கி வைப்பீங்களா அப்படின்றதும் எனக்கு சொல்லுங்கள். இந்த போகி காப்பு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வீட்டுக்கு. இந்த மூன்று நாள் போகி காப்பு வைக்கிறது வந்து நம்ம காவல் தெய்வத்தை வந்து வீட்டு நிலைவாசலில் வந்து வைக்கிறது நமக்கு வந்து வருடம் முழுவதும் நமக்கு வந்து காவலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு ஈவினிங்க்கு மேலே தான் நான் வந்து பூஜை பாத்திரத்தையும் வந்து வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. க்ளீன் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அரிசி பச்சரிசி மாவு வந்து ஊற வச்சுட்டேன். அரைச்சிட்டு நம்ம கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பொங்கல் ஃபெஸ்டிவல்
அப்படின்னு சொன்னாலுமே ஒரு ட்ரெடிஷ்னலாக நமக்கு வந்து இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு செஞ்சால் தான் ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். அன்னைக்கு வந்து பச்சரிசி கோலம் போட்டு முடிச்சுட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு எனக்கு ஒரு பதினோரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டே வந்து எனக்கு ஃபோர் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அன்னைக்கு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வேலையும் இருந்தது வேறு ஆஃப் டே. சரி அவருக்கு வேலைக்கு கிளப்பணும், நான் வந்து கோவிலுக்கும் போயிட்டு வருவேன். கோவிலுக்கு வந்து நெய்வேத்தியம் வெண்பொங்கலும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்ட பிறகு தான் நான் வீட்டில் வந்து மற்ற வேலைகள் எல்லாமே வந்து தொடங்கினேன்.
ஃபஸ்ட்டு வந்து
வீட்டில் மாவிலை தோரணத்தை கட்டி அதற்கு அடுத்தது கிச்சன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேன். வீட்டு வாசலில் வந்து அடுப்பில் வந்து வச்சு விடுவேன் பொங்கலை. இவங்க வேலைக்கு போயிருக்கிறதுனால சரி நம்ம ஸ்டவ்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தரை மணிக்கு மேலே வந்து நல்ல நேரம் பார்த்துட்டு பொங்கல் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம எல்லாமே சமையல் எல்லாம் ரெடி பண்ணணும். ஏன்னா சமையல் வேலை அதிகமாக இருக்கும் அன்னைக்கு. நாங்கள் வந்து கிச்சடி மாதிரி செய்வோம் எங்களோட வழக்கு முறைப்படி. கிச்சடியும் செஞ்சுட்டு வடை, பாயசம், சக்கரை பொங்கல், உருளைக்கிழங்கு பொரியல், கருணைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லா கிழங்கு வகையிலும் செஞ்சு வச்சுட்டு அதற்கடுத்தது ஒரு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக ஒன்னே காலுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
வந்த பிறகு அவங்க வந்து குத்து விளக்குக்கு மட்டும் வந்து எண்ணெய் திரி போட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து வீட்டுக்குள்ளார எல்லாம் பூஜை அறையெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் விளக்கு திரியெல்லாம் போட்டு தீபம்லாம் ஏற்றி படையலுக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க வரதுக்கும் பூஜை செய்கிறதுக்கும் சரியாக இருந்தது. அவங்க வந்த பிறகு வந்து சக்கரை பொங்கல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு மஞ்சள் பிடிச்சி வச்சுட்டு நல்லபடியாக வந்து பொங்கல் செலிப்ரேஷனை நாங்கள் இப்படி தான் வந்து செலிப்ரேஷன் பண்ணோம். நான் வந்து பொங்கல் பானைக்கு முன்னாடி கஜலட்சுமி தீபம் ஏற்றுவேன். ஏற்றி முடிச்சுட்டு நான் வந்து கஜலட்சுமி தீபத்தை வீட்டில் பூஜை அறையில் எடுத்துகிட்டு வந்து அவங்கள வந்து பெருமாளுக்கு முன்னாடி அவங்கள வச்சுட்டு விட்ட பிறகு தான் நான் வந்து படையலே வந்து வாயில் போட ஆரம்பிப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சக்கரை பொங்கலுடைய பாத்திரத்தையும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வணங்கிட்டு அதற்கு அடுத்தது நாங்கள் வந்து பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
நம்ம தை திருநாள்
திருநாள் வந்து செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கிறதுனால நம்ம முருகப்பெருமானுக்கும் வந்து ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரைக்குள்ளே நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டு வரேன். இது வந்து ரெண்டாவது வாரம். சரி, ரெண்டாவது வாரம் வந்து எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து தான் நான் வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்காக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெற்றிலை தீபமும் போட்டு முடிச்சுட்டு தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷனே நாங்கள் ஃபினிஷ் பண்ணோம். இப்படி தாங்க எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சது. உங்கள் வீடுகளில் நீங்கள் எப்படிலாம் வந்து செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
மறுநாள்
மாட்டு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாசலில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு நான் வந்து கோமாதா தெய்வத்திற்கு வந்து வழிபாடு செய்வேன். நம்ம வீட்டில் மாட்டு பொங்கல் இல்லை வழக்கம் இருந்தாலும் நான் வந்து கோமாதா பூஜை செய்வேன் அன்னைக்கு. அவங்களுக்கு வந்து பால் அபிஷேகம் சின்னதாக வெள்ளியில் வந்து என்கிட்ட கோமாதா சிலை இருக்குது. அவங்களுக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சுட்டு பழங்கள் வந்து நெய்வேத்தியமாக சிம்பிளாக வச்சு விட்டுட்டு வீட்டில் இருக்கிற பூவை பறித்து வச்சுட்டு அன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி கோமாதா பூஜையும் செஞ்சு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வருடம்
வருடம் முழுவதும் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இறைவனை பிரார்த்திக்கலாம்.
இதோட.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.